ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் முட்டம் KMMC medical college and ஹாஸ்பிட்டலோட நேர் எதிர்த்தாப்புலே 100 மீட்டர் தொலைவில் ஒரு 14 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்கு. முட்டம் மெடிக்கல் காலேஜ் நேர் ஆப்போசிட்ல தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்ல இருந்து நடந்தே போகக்கூடிய தொலைவில் தாங்க, 100 மீட்டர் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன். மொத்தம் இதில் 14 சென்ட் மனை விற்பனைக்கு இருக்கு. வீடு வைப்பதற்கு ஏற்ற ஒரு நல்ல வீட்டு மனை தாங்க. நேராக ஆப்போசிட்லே பார்த்தீங்கன்னா medical college and hospital, bus வசதி, முட்டம் ஹார்பர் பீச் அப்படின்னு எல்லா வசதிகளும் பெற்ற மைய பகுதியில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இதில் 7 சென்ட் மனை வேணும்னாலும் இவங்க உங்களுக்கு பிரிச்சும் கொடுக்குறாங்க. டோட்டலாக 14 சென்ட் மனை, வீட்டு மனை இதில் விற்பனைக்கு இருக்கு. இந்த மனையிலிருந்து முட்டம் மெடிக்கல் காலேஜுக்கு நீங்கள் நடந்தே போய்க்கலாம். இவ்வளோ வசதிகள் கொண்ட இந்த மனைக்கு இவங்க ஒரு சென்டின் விலை எவ்வளவு கேட்குறாங்கன்னா 7 லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை 7 லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமா விலை குறைத்து கொடுக்கப்படும். வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. KMMC medical college and ஹாஸ்பிட்டலோட நேர் ஆப்போசிட்ல 100 மீட்டர் தொலைவில் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குங்க. 7 7 சென்ட் மனை வேணும்னாலும் இவங்க பிரிச்சும் கொடுக்குறாங்க.